அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று கார்த்திகை மாத அமாவாசை சோடசக்கலை நேரம். இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், நீங்கள் கேட்டது 24 மணி நேரத்திலேயே நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த இந்த சோடசக்கலை நேரத்தில் என்ன மந்திரம் சொல்லணும், எப்படி வழிபாடுகள் செய்யணுங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்த்திகை மாதத்தின் அமாவாசை. நம்மளுக்கு நேற்றிலிருந்தே அமாவாசை ஆரம்பித்து விட்டது. அமாவாசை திதி எந்த நேரத்தில், சோடசக்கலை நேரம் இதில் என்ன, அந்த நேரத்தில் நம்ம என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத ஒன்றொன்னா இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்ததுங்க. இது பல சித்தர்களும் ஞானிகளும் முனிவர்களும் பயன்படுத்தி அவங்க பயனடைஞ்சாங்க. இது காலப்போக்கில் எல்லாருக்கும் தெரிஞ்சு இப்போ நம்மளுக்கு விஞ்ஞான வளர்ச்சியின் மூலமாக சோசியல் மீடியாவில் நிறைய தெரியுது. ஆனால் இதை ரொம்ப பாதுகாப்பாக பல சித்தர்களும் இதை வச்சுருந்தாங்க. அப்போது அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்தது இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் தான் நம்மளுக்கு மேலிருந்து நம் பூலோகத்திற்கு சக்திகள் வருகிறது. ஏதோ ஒரு 5 வினாடிகள் வருது. அதில் குறிப்பிட்டு அந்த 5 வினாடியை நம்மளால் சொல்ல முடியாது. அப்போ அந்த 2 மணி நேரத்திற்குள்ளாக ஏதோ ஒரு 5 வினாடிகள் நம்மளுக்கு சக்திகள் கிடைக்கும். நம்மளுக்கு மேலே அப்படியே அந்த தேவதைகள் வலம் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க ததாஸ்து ததாஸ்து அப்படின்னே சொல்லிகிட்டு இருப்பாங்களாம். அப்போ ததாஸ்துன்னா அப்படியே நடக்கட்டும் அப்படிங்கிறது அர்த்தம். நம்ம என்ன கேட்குறோமோ அது அப்படியே நடக்கட்டும்னு சொல்லிடுவாங்க. அது அப்படியே நடந்துவிடும். அதனால் இந்த சோடசக்கலை நேரத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதை கேளுங்க. இயற்கைக்கு புறம்பாக இல்லாமல் நியாயமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்படி நம்மளுக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம், திருபுஷ்கர யோகம், இந்த மாதிரி நம்மளுக்கு சில அதிர்ஷ்டமான நேரங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிலையும் நம்மளுக்கு வரும். இந்த சோடசக்கலை நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல சோடசக்கலை நேரம்னா என்ன, அந்த நேரத்துக்கு எவ்வளவு சக்தின்னு பார்த்துட்டோம். அடுத்தது சோடசக்கலை நேரத்தை பார்த்துடலாம். அமாவாசை திதி நேற்றை காலை 10:28 ஆரம்பித்து இன்று மதியம் 12:31 அமாவாசை திதிங்கிறது நிறைவடைகிறது. அப்போ அந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 11:31 ஆரம்பித்து 1:31 வரைக்கும் சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது அமாவாசையில் 1 மணி நேரத்தையும் பிரதமையில் 1 மணி நேரத்தையும் கணக்கிட்டு அந்த 2 மணி நேரத்திற்குள்ளாகத்தான் இந்த பிரபஞ்சத்திற்கு சக்திகள் கிடைப்பதாகவும், அந்த நேரத்தில் நம்ம என்ன வழிபாடு செய்கிறோமோ அது கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன கேட்டாலும் அந்த நேரத்தில் நடக்கும் அப்படிங்கிறது பல சித்தர்கள் ஞானிகள் சொன்ன விஷயங்க, நம்ம சொல்லலை. இதை வந்து நிறைய சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த சோடசக்கலை நேரம் நான் சொல்லிட்டேன். மதியம் நம்மளுக்கு 11 மணி 31 நிமிடங்களுக்கு ஆரம்பித்து 1 மணி 31 நிமிடங்கள், அதாவது 2 மணி நேரங்கள் கண்டிப்பாக நாம் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த சோடசக்கலை நேரம் நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு வரக்கூடியது. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படி குரு அருளோடு நம்மளுக்கு இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது வருது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா நீங்கள் நடக்காத விஷயத்தையும் நடக்கணும் அப்படின்னா சித்தர்கள் ஜீவ சமாதி ஆயிருப்பாங்க. அந்த ஜீவ சமாதிக்கு சென்று வியாழக்கிழமை தோறும் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்து நம் வாழ்க்கையில் நன்மை நடக்க ஆரம்பிக்கும். அந்த குரு அருளோடு இன்னைக்கு நம்மளுக்கு இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அப்போது இந்த சோடசக்கலை நேரத்தில் அகத்திய பெருமான் அருளிய இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை இந்த 2 மணி நேரமும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் என்ன வேணாலும் வேண்டிக்கலாம். வீட்டில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. அதற்கு முன்பாக உட்காந்துக்கோங்க. வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த சோடசக்கலை நேரம் வர்றதுனால வெள்ளை கொண்ட கடலை நீங்கள் சுண்டல் செஞ்சு வச்சாலும் சரி, இல்லை அப்படியே பச்சையாக இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, வச்சுக்கோங்க. வச்சுட்டு அகத்திய பெருமான் அருளி இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் வைங்க. இப்போ உதாரணத்திற்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக அந்த 1 லட்சம் பணம் அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். ஒரு சிலருக்கு 24 மணி நேரத்திற்குள்ளாக அவங்க நினைத்தது நடக்கும். ஒரு சிலருக்கு 2 நாள் ஆகலாம், 3 நாள் ஆகலாம், 4 நாள் ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டது நடந்தே தீரும். அதனால் நீங்கள் அந்த விளக்குக்கு முன்பாக உட்கார்ந்து அகத்திய பெருமான் அருளிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. கவுண்டிங்லாம் கணக்கு கிடையாது. ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, இந்த மந்திரத்தை கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை மனதார வேண்டிக்கோங்க. இதில் நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு வேணும், 10 லட்சம் பணம் வேணும், 5 லட்சம் பணம் வேணும், இப்படின்னு நீங்கள் என்ன வேணும்னாலும் வேண்டிக்கலாம். வேண்டிக்கிட்டு தொடர்ந்து அகத்திய பெருமான் அருளிய இந்த ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. 2 மணி நேரமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். 2 மணி நேரம் முடிந்த பின்பு அந்த சுண்டல் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் சுண்டல் வெள்ளை கொண்ட கடலையை சுண்டல் செஞ்சு வச்சுக்கோங்க. அதை நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய சுண்டலை பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்டது கிடைத்தே தீரும். அம்மா, நாங்கள் இன்றைக்கி வேலை நாட்கள், வேலைக்கு போயிட்டோம், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்தில் இருந்து கொண்டே மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு இந்த அகத்திய பெருமான் அருளிய இந்த மந்திரத்தை அந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் ஏதாவது இன்கேஸ் இப்போ நான் வந்து 1 லட்சம் பணம் கிடைக்கணும்னு வேண்டி இருக்கிறேன். அப்போ அந்த 1 லட்சம் பணம் கிடச்சிருச்சுன்னா நான் அதை அப்படி கிடைச்ச மாதிரி இமேஜின் பண்ணிக்கிட்டே நம்ம அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். 1 லட்சம் எனக்கு இப்போ பணம் கிடச்சிருச்சு, நான் வாங்கின பக்கம் கொடுத்துருவேன், இந்த ஒரு பிரச்சனையை முடிச்சிருவேன் அப்படின்னு அந்த இதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அந்த ஹாப்பி மைண்டில் இந்த மந்திரத்தை, அகத்திய பெருமான் அருளிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து கண்டினியூஸாக 2 மணி நேரமும் சொல்லணுமா அப்படின்னா கண்டிப்பாக சொல்லணும். சொல்லி முடித்த பிறகு அந்த சுண்டலை வந்து உணவாக போட்டுவிடுங்க. இது வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், வேலைக்கு போகிறீங்கன்னா எதுவுமே வேண்டாம். நீங்கள் இருந்த இடத்துலேருந்து அந்த மந்திரத்தை மட்டும் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக அந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயம் நீங்கள் கேட்டது கிடைத்தே தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.